இதுதான் அரளிப்பூ, செவ்வரளி. அரளிலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. இது செவ்வரளி ஒன்று இருக்குது, சாதா மஞ்சள் கலரில் ஒரு பூ பூக்கும். இது வந்து நிறைய பெரும்பாலும் கோயில்களில் தான் வைப்பாங்க அந்த செவ்வரளி. அம்மனுக்கு தான் மேக்ஸிமம் இதை வைப்பாங்க. இந்த பூ கட்டி போட்டு பார்ப்பாங்க. இந்த செவ்வரளி ஒன்று, வெள்ளை கலரில் ஒரு பூ, ரெண்டு பூவையும் போட்டு கட்டி பார்க்கறதுலாம் அந்த செவ்வரளி வைப்பாங்க. என்ன செவ்வரளி பார்த்தீங்களா, வெள்ளை கலர் பூ அந்த அதில் இருக்குது. நான் இதில் ஜூம் பண்ணி காட்டுறேன். அதான் வந்து அந்த வெள்ளை கலர் பூ. இந்த ரெண்டு பூவையும் தான் மேக்ஸிமம் அம்மனுக்கு ஏதாவது பூ கட்டி நல்ல செய்தியாக கெட்ட செய்தியான்னு கட்டி போட்டு பார்ப்பாங்க. இது வந்து கோயிலில் வைக்கிறாங்க, சாமிக்கு வைக்கிறாங்க. நல்லா ஒரு மருத்துவ குணமாக உள்ளதுன்னு நினச்சி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக இறந்து தான் போவோம். இப்போ ரீசெண்டாக கேரளாவில் ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க, இதை சாப்பிட்டு இறந்து போயிட்டாங்க அப்படின்ட்டு. இது ரொம்ப கடும் விஷம் உள்ள ஒரு பூ தான் இது. இந்த செவ்வரளி பூவை வச்சு மாலை கட்டுவாங்க, நிறையா சாமிக்கு மாலைலாம் போடுவாங்க. இன்னொரு பூவை வந்து சாமிக்கெலாம் போட மாட்டாங்க. அது வந்து அரளி பூலேயே மஞ்சள் கலரில் இருக்கும். அது வந்து நான் வீடியோ காட்டுறேன். அதில் வந்து பழம் மாதிரி பழக்கும். ஆனால் இது வந்து பழம் மாதிரி பழக்காது. இது வந்து அந்த அடினியம் அதோட ஒரு வெரைட்டி தான் இது. இது வந்து விதைகள் வந்து பஞ்சு மாதிரி இருக்கும், பஞ்சு மாதிரி காற்றுல பறக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து பழம் மாதிரி உள்ள வந்து விதை பெரிய ஒரே ஒரு விதை மட்டும் இருக்கும். இதில் வந்து ஒரு இதில் நிறைய விதைகள் இருக்கும், காற்றுல பறந்து அங்கங்கே பரவும். இந்த பூ கட்டி போட்டு பார்க்குறதுல வந்து இந்த சிகப்பு விழுந்தா அம்மனுக்கு வந்து இந்த சிகப்பு விழுந்தா தான் ஓகே சொல்லிட்டே தான் அர்த்தம். இப்போ நீங்கள் ஒரு நல்லது கெட்டது எங்கேயா போகலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணும்போது வந்து சிகப்பு விழணும் அம்மனுக்கு. இதே வேறு சாமின்னா ஒரு ஐயப்பன், ஐயனார் இந்த மாதிரி ஆண் சாமிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து வெள்ளை விழணும். வெள்ளை விழுந்ததுன்னா அது ஓகே சொல்லிட்டாதான் சம்மதிச்சிட்டதான் அர்த்தம். அம்மனை பொறுத்த வரைக்கும் இந்த சிகப்பு விழுந்தாதான் நமக்கு சம்மதிச்சிட்டதா அர்த்தம்.